அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே STALIN BHARATHI. ஐயா திரு கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழிலிருந்து தோன்றினது தான் கன்னடம், அதுதான் உண்மை அப்படிங்கிறத ஐயா கமல்ஹாசன் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதற்கு எதிர்ப்பாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பல கன்னட அமைப்புகளும் கன்னட தலைவர்களும் பயங்கரமான எதிர்ப்புகள் தெரிவிச்சிருந்தாங்க. ஐயா கமல்ஹாசன் அவர்களுடைய பேனர்களை கிழிப்பது, போஸ்டர்களை கிழிப்பது, தொடர்ந்து பல வகையான செயல்கள், வன்முறைகள், அடாவடித்தனம். அதே போல ஐயா சீமான் அவர்கள் இதற்கு எதிர்ப்பா கேஜிஎஃப் படத்தை ஓட விட்டுருவோமா, உங்க பேனர் கிழிக்க தெரியாதா, உங்க ஊர் நடிகர்கள் பேனர் எங்களுக்கு கிழிக்க தெரியாதா, உங்க ஊர் நடிகர்கள் படம் இங்க வராதா, சிவகுமார் படம் வராதா, யாஷ் படம் வராதா எல்லாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு மேல என்ன நடக்குது, ஏன் இந்த பிரச்சனை, எதற்காக இந்த பிரச்சனை, கன்னடர்கள் ஏன் கொதிக்கிறாங்க, தமிழர்கள் ஏன் அதிகமா அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்க. ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாமே தமிழ்ல இருந்து தோன்றுனதுதான் அப்படிங்கிறது பேசியிருந்தாங்க. அதாவது தக் லைஃப் படம் வரப்போது, அதற்காக அந்த ப்ரொமோஷன் வீடியோல அதை பேசியிருந்தாங்க. இது பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாயிருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அனைத்து கன்னட அமைப்புகளும் கன்னட தலைவர்களும் ஒரே கொதிப்பு. என்ன பார்த்தீங்கன்னா, அது எப்படி நியாயமாகும், தமிழ்லேருந்து கன்னடத்துல தான் தமிழே தோன்றுச்சு. கர்நாடகாவுக்கும் கன்னடர்களுக்கும் எத்தனை ஆண்டு வரலாறுகள் தெளிவாக உண்டு. இங்க வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஏறக்குறைய தமிழர்களுக்கு 50,000 ஆண்டு காலம் வரலாறு இருக்கு, கிமு முன்னையும் இருக்கு, கிபி பின்னையும் இருக்கு. எப்படி கன்னடர்களுக்கு எந்த வகையான வரலாறுகள் வேண்டும்? உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு? கிபி 1500 ஆண்டு காலம் பின்னதான் உங்களுக்கு வரலாறு, இதற்குள்ளதான் உங்களுக்கு 1600 வரலாறு தான் உங்களுக்கு இருக்கு. தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எவ்வளவு ஆண்டு காலம் வரலாறு இருக்கு? தொல்காப்பியம் சொல்றாங்க ஏறக்குறைய 10,000 வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதற்கு முன்னாடி ஐயா தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முன்னாடி பல புலவர் எழுதியிருக்காங்க, நான் மட்டும் சொல்லலைங்க, அவங்களே ஆதரவு கொடுத்துருக்காங்க, அவங்களே ஆதாரம் கொடுத்துருக்காங்க, அதை வச்சுதாங்க நான் சொல்றேன், நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, அவங்க சொல்றாங்க அதை நான் எடுத்து சொல்றேங்க அப்படிங்கிறத ஐயா தொல்காப்பியர் அவர்கள் தொல்காப்பியத்தில் தெளிவா தெரிவிச்சிருப்பாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனே ஐயா கமல்ஹாசன் அவர்களுடைய போஸ்டர்கள், பேனர்கள் அனைத்தும் கிழிக்கப்பட்டு தக் லைஃப் படம் கர்நாடகாவுல ஓடாது, கமல் படம் ஓடாது அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. இதில் நம்ம கன்னடர்களை தெளிவா பாராட்டி ஆகணும். கன்னடர்கள் தங்களுடைய மொழிக்கு மேலேயும் நாட்டுக்கு மேலேயும் அவ்வளவு பற்றோட இருக்காங்க. இங்க தமிழர்கள் அப்படி ஒன்றிணைய மாட்டாங்க. இங்க சாதியாகவும் மதமாகவும் பிரிச்சு வைக்க பல அமைப்புகள் இருக்கு, பல கட்சிகள் இருக்கு. தமிழர்களும் மனம் வந்து இன்னும் ஒற்றுமை ஆகல. இவங்களை பிரிக்கிறதுக்கு இவ்வளோ செயல்களும் இவ்வளோ அமைப்புகளும் இவ்வளோ வேலைகளும். தமிழர்களும் இந்த விடயத்துல, கன்னடர்களே இந்த விடயத்துல நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும். சாதி, மத, அரசியல் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கன்னடர்களா ஒரு பிரச்சனை, எங்க மொழிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் எழுந்து நிக்கிறது மாபெரும் விஷயம். அங்க இருக்க பல புலவர்களுக்கும் தெரியும், அறிஞர்களுக்கும் தெரியும், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படிங்கிறது. அதுல ஆதாரம் தமிழே இருக்கு.
கவின் மலையாளமும் துளுவும் கன்னடமும் உன் உதிரத்திலிருந்து, தமிழ் உதிரத்திலிருந்து தோன்றியவை அப்படின்னு ஐயா மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் சொல்றாங்க. அதே போல ஐயா கண்ணதாசன் அவர்களும் வேண்டும் வரை கடன் தந்து வெறுங்கையாக்கி வீணை நிகர் ஞா தந்து சொற்கள் தந்தே ஆண்ட புகழ் மலையாளம் கன்னடத்தை, ஆண்ட புகழ் மலையாளம் கன்னடத்தை ஆக்கியது தமிழ் அப்படிங்கிறாங்க ஐயா கண்ணதாசன் அவர்கள். இது போன்ற தமிழ்ல பல அறிஞர்களும் பல புலவர்களும் பல வெளிநாட்டு அறிஞர்களும் புலவர்களும் சொல்லியிருக்காங்க, தமிழ்ல இருந்து உருவானதுதான் கன்னடம். இந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சும் தான் மொழிக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற போது ஓடி வராங்க. சரி, இவ்வளவு பிரச்சனை இது ஒரு பக்கம் இருக்கட்டும், கன்னடர்கள் பாராட்டத்தக்கக்கூடியவர்கள், இவ்வளவு பிரச்சனை இருந்தும் யாரு பழசு? இந்த ஐயா வடிவேல் சொல்லுவாங்க இல்லையா, என்னடா பேசிட்டே இருக்கீங்க, யார் பெருசு அடிச்சு காட்டு அப்படின்னாங்க இல்லையா. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, யார் பழசு அப்படிங்கிறத பிரிச்சு பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம். ஐயா மாசுவா விக்டர் அவர்கள் தொல்தமிழர் வரலாறு 2ஆம் பாகத்துல உலகத்துல தாய் தந்தையை அழைக்கக்கூடிய அனைத்து சொற்களும், உலகளாவிய அனைத்து சொற்களும் தமிழிலிருந்து உருவானவே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக மொழிகளில் அறியப்படும் தந்தைக்கான சொற்கள் அனைத்தும் அப்பா என்ற தமிழ் சொல்லின் திரிவுகளே. அப்பா, அப், அப், டாட், டேட், டேடி, பப்பா, பாப்பா, பாத்ரே, பாதர் என அவை பிரிந்தன அப்படிங்கிறாங்க. அதே போல தம் அப்பா தன் அப்பன் தகப்பன் ஆனான். தா என கேட்ட தாய்க்கு தன் உயிருணவை தந்தவன் அல்லது தைத்தவன். தா கூட்டல் தை, தாதை தந்தை எனப்பட்டான். தாதை டாட் டாடி என்றவாறு திரிந்தன. இது போன்ற பல வகையான சொற்கள் உலகத்துல வேறு சொல் தமிழ் என்றுதான் தோன்றுது அப்படிங்கிறாங்க. கன்னட மக்கள் ரொம்ப தங்க மொழியில தீவிரமா இருக்காங்க இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், உங்களால முடிஞ்சா உங்க மொழியில இருக்க அனைத்து தமிழ் சொற்களையும் எடுத்துட்டு நீங்க கன்னடத்தை உங்களால பேச முடியுமா? எப்படி பேச முடியும் உங்களால? வெறும் சமஸ்கிருதம், நொண்டி போன உடஞ்சி போன உயிர் இல்லாத சமஸ்கிருதம் மட்டும்தான் அதுல இருக்கும். வேற என்ன இருக்கும் தமிழ் எடுத்துட்டா? ஒண்ணுமே இருக்காது, நத்திங் மேட்டர். திராவிட மாதிரி அதுவும். நீங்க அவ்வளோ கோவப்படுறீங்களே, தமிழ் எடுத்துட்டு பேசுறீங்க, உங்களால் பேச முடியுமா கன்னடத்தை? அந்த அளவுக்கு தமிழ் உங்க மொழியில ஊறி இருக்கு, ஊன்றி இருக்கு. உலகத்துல அனைத்து மொழிகளுக்கும் தமிழ் சொல் வேர் சொல். எல்லாத்துலயும் எப்படி வேணாலும் தமிழ் உருவாக்க முடியும். ஆழமான ஒரு மொழினா அது தமிழ் மொழி மட்டும்தான். உலகத்திலே வேர் சொல் ஆழமான மொழி. நான் இப்ப சொல்றேன், நான் ஒரு தமிழனா நான் பெருமைப்படுறேன். உலகத்துல எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு கிடையாது, தமிழுக்கு மட்டும் இருக்கு. உலகத்துல எல்லா மொழிக்கும் ஏதாவது ஒரு மொழியில இருந்து வேற சொல் உருவாகி அந்த சொற்களுக்கு வந்திருக்கும். ஆனா தமிழுக்கு மட்டும் நீங்க எங்க எந்த மொழியில தேடி பார்த்தாலும், உலகத்துல எந்த மொழியில தேடி பார்த்தாலும் ஒரு வேர் சொல் நீங்க எந்த மொழியில இருந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லா வேர் சொல்லும் தமிழ்ல இருந்து உருவானது.
தமிழ்கிட்ட எல்லாம் இருக்கு, இல்லாதே கிடையாது. நீங்க எனக்கு பின்னாடி இப்ப நான் பேசுனேன் இல்லையா, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சி, இப்போ ஒண்ணும் இல்லை, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கண்டுபிடிப்பை குடிச்சிட்டு பா இதுல தமிழுக்கு பேர் வைப்பான்னு ஒரு தமிழறிஞர் சொன்னீங்கன்னா உடனே தமிழ பேர் வைக்க முடியும். ஏன்? தமிழை வேர் சொல்ல ஆழமானது. நீ தமிழ் ஒண்ணுமே இல்லை, ஒரு வார்த்தையை எடுத்துட்டு எப்படி தமிழ் அப்படின்னு கண்டுபிடிக்க பார்த்தீங்கன்னா பிரித்து பார்த்தால் பொறுத்தரும் தமிழ், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க எந்த மொழியிலையும் இந்த சிறப்பை பண்ண முடியாது. வேர் சொல் ரொம்ப ஆழமான மொழி. நீங்க வந்து எங்களை சொல்றீங்க கன்னடத்துல இருந்து தமிழ் சொல்றீங்க. எந்த ஆதாரம் வச்சிருக்கீங்க? எந்த இடத்துல எந்த புலவர் கன்னடத்துல இருந்து தமிழ் தோன்றுச்சு அப்படின்னாங்க, எந்த இடத்துல சொன்னாங்க? நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய பல அறிஞர்கள் புலவர்கள் சொல்லியிருக்காங்க தமிழ்ல தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படின்னு. எந்த புலவர்கள் உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க? இல்ல அந்த ஆதாரங்கள் உங்க மொழியில இருக்கா? எதுவுமே இல்லாம இது தமிழ் கன்னடத்துல இருந்து தான் தமிழ் தோன்றுச்சுன்னு சொல்றது ரொம்ப தவறான விடயம். ஐயா கமல்ஹாசன் அவர்கள் நீங்க படிக்கிறது தவறான விடயம். இதுக்குள்ள பெரிய அரசியல் ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து அவங்க மொழியா இணையறாங்க. ஏன்? அங்கேயும் சாதி அமைப்புகள் இருக்கு, பிஜேபி போன்ற அரசியல் அங்கேயும் இருக்கு, பிஜேபி கட்சி இருக்கு, RSS இருக்கு. ஆனா அங்க என்ன ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை இன மக்களுக்கு ஒரு இன்னல் ஏற்படும் போது எவனா இருந்தாலும் அடிச்சு நொடுக்கிட்டு கன்னடனா இணையறாங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் நான் செட்டியார், நான் முதலியார், நான் வன்னியர், நான் இஸ்லீம், நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டின், நீ இந்து, நான் அவன், நான் இவன் இணையறீங்களே தவிர ஒருத்தரும் நான் தமிழன் அப்படின்னு இணையறதே இல்லை. இங்க இதுதான் பிரச்சனை. இங்க உங்களை இணையவே விட மாட்டாங்க. இங்க பல அரசியல் இருக்கு. மதம் என்ன பண்ணுது? ஒரு அரசியலா உங்களை இயங்க வைக்குது. ஆனா சாதி என்ன பண்ணுது? அரசியலே தாண்டி ஒரு கட்சி நடத்துது. இங்க நிறைய சாதி கட்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. இங்க யாருமே உங்களை தமிழரா ஒண்ணு சேர வர்றது கிடையாது. இந்த அமைப்புகளும் இந்த சாதி அமைப்புகளும் மத அமைப்புகளும் சேர்ந்து தமிழனா ஒன்றிணை விடாம, தமிழ் தேசிய கொள்கைக்குள்ள வர விடாம, நீ முஸ்லீம், நீ கிறிஸ்டின், நீ இந்து, நீ செட்டியன், நீ முதலையன், நீ வன்னியர் போட்டு இஷ்டத்துக்கும் புரட்டு புரட்டுன்னு புரட்டி தமிழருக்கான உரிமை எதுவுமே பெற விடாம அநியாயத்துக்கு இன்னைக்கு அடிபட்டு தமிழ் உரிமை கிடக்குது, தமிழ் இனம் கிடக்குது. இதை ஒருத்தன் வந்து பேசினாதான் அவனுக்கு உரிமை வாங்க முடியும் அப்படின்னு. இவ கர்நாடகால ஒரு கன்னட மீனவனை சுட்டு கொல்ல முடியுமா? கன்னட அரசு சும்மா இருக்குமா? அங்க ஆள்ற ஒரு கன்னடர் யார் ஆள்றா? இங்க தமிழ்நாட்டு மக்கள் மீனவனை பார்த்து சுட்டு கொல்லும் போது சும்மா தானே உக்காந்துருக்கோம். எத்தனை மீனவர்களை சுட்டு கொன்னாங்கன்னு யாருக்குமே தெரியாது. சும்மா தான் உட்காந்துருக்கோம். 1000 பேர் சொன்னாங்களா? ஆமா, 1000 பேர் சுட்டு கொண்டுட்டாங்களா, படகு உடச்சிட்டாங்க. இங்க சாதி மத அரசியல் எல்லாத்தையும் கடந்து ஒரு நிக்கிற ஒரே மனிதன் சீமான். தன்னுடைய பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு, பல மேடை பேச்சுல சொல்லி, நீ சாதி பார்த்து மதம் பார்த்து தான் எனக்கு ஓட்டு போடுறீங்கன்னா உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற பல இடத்துல சொல்லியிருக்காரு. சாதி மதத்தை விட்டு தமிழரா ஒன்றிணைடா அப்படிங்கிறத சொல்றாரு. சீமான் ஒருத்தர் தான் வந்து சொன்னா உங்களுக்கு தெரியணுமா? இவ்வளவு நாள் திராவிட கட்சியில் ஆட்சி புரிஞ்சு என்ன கிழிச்சிட்டாங்க 75 ஆண்டுகள்ல?
என்ன தமிழர்களை ஒன்றிணைக்காம என்ன வேலை பார்த்தீங்க? அண்ணா என்ன வேலை பார்த்தார்? கலைஞர் என்ன வேலை பார்த்தார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அடுத்தது உதயநிதி, இது போன்ற பலர் என்ன பண்றாங்க? என்ன கேள்விக்குறிதான் இவங்க எல்லாரும். தமிழர்களை ஒன்றிணைக்காம நீங்க ஆட்சியில வந்துதான் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா சீமான் ஒருத்தர் வந்துதான் இந்த பிரச்சனையெல்லாம் பேசணுமா? இவ்வளவு நாளா எங்க போச்சு தமிழர் உரிமைகள்? அவர் ஒருத்தர் வந்துதான் மீனவருக்கான உரிமை, சாதி உரிமை, வக்ஃபு வாரிய சட்ட எதிர்ப்பு எல்லாத்தையும் அவர் தான் பேசுறாரு. வேற யார் பேசுறா? அவர் வந்து கேட்டாதான் இங்க பிரச்சனை ஆகுமா? அப்ப இவ்வளவு நாளா திராவிட கட்சிகள் தமிழர்களை ஒன்றிணைக்காம என்ன பண்ணுச்சு? அந்த சின்ன அறிவு இல்லையா? பெரியார் வந்துதான் அவர் செஞ்சுட்டாரு அப்படிங்கிறீங்களே, ஏன் தமிழர்களுக்கு அறிவே இல்லையா? ஒன்றிணைன்ற அறிவு இல்லையா? இவ்வளோ நாளா உங்க எல்லாரையும் மதம் சாதி அப்படின்னு ஒன்றிணை பிரிச்சு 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 பகுதி பகுதியா கேபின் கேபினா பிரிச்சு உங்களை உட்கார வச்சிருக்கிறது திராவிடம். உங்க எல்லாரையும் தமிழரா எப்ப இணையணுமோ அப்பதான் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் ஒழியும். மீனவர் பிரச்சனை, பயிர்த்தொழில் பிரச்சனை, கர்நாடகா தண்ணி தரமானா கூப்பிடுறான் அவன் உரிமைகளை. இங்க தமிழ்நாட்டுல என்ன கம்பெனி எல்லாத்தையும் மூடு, அப்பதான் தருவான் தண்ணி. நீ தண்ணி தரலன்னா இங்க நீ உன் பிசினஸ் எல்லாத்தையும் கட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தெரியும் தமிழன் யாரு அப்படின்ட்டு. இங்க யாரோ தமிழர் அல்லாதவர் இருக்கனால தானே இங்க இவ்வளவு பிரச்சனை. தமிழர் இருந்தவர் இங்க இருந்தா என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்ல. தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்கும். நேர்களே, நான் உங்களுக்கு கேள்வி கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், கை கூப்பி கேட்கறது. நீங்க சாதி மத அரசியலை விட்டுட்டு தமிழரா, தமிழருக்கான அரசியல், தமிழ் தேசிய அரசியலா என்னங்க? இங்க கர்நாடகா பிரச்சனை, அவங்க ஒற்றுமையை பார்த்து நான் வியக்கிறேன். எப்படிரா அவங்க எவ்வளவு அரசியல் இருக்கும், RSS பிஜேபிலாம் இருக்கும், இத்தனையும் தாண்டி அரசியல் தாண்டி மதம் தாண்டி சாதி தாண்டி நிக்கிறாங்களே, எவ்வளவு பெரிய விஷயம் யா அது அப்படின்னு பாக்குறேன். நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். நான் முதல் யாரு, நான் செட்டியார் நினையாம நான் தமிழன்டா, என் இனம் தமிழ், என் மொழி தமிழ், இது தமிழ்நாடு, தமிழ்நாடுக்காக நான் போராடுறேன் அப்படின்னு நினைங்க. தமிழ் தேசிய அரசியலுக்காக இணைங்க. நீ எப்ப சாதியா இணைறீங்களோ உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது. நீங்க தமிழரா இணைஞ்சா அனைத்து மக்களுக்கும் பயன், ஒவ்வொரு தமிழருக்கும் பயன். மூலை முடுக்கில் இருக்க ஒவ்வொரு தமிழரும் நல்லா வாழ்வாங்க, தமிழ்நாட்டை ஆளுவாங்க. நன்றி, வணக்கம்.